ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம் வந்து அவங்க சொல்கிறாங்க இருபத்தஞ்சு கோடி ரூபா காணாமல் போச்சுது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மதுமிதா சொல்கிறாங்க, எவ்வளோ நாள் ஆச்சுது, எதுக்காக இதை வந்து நீங்கள் எப்படியே விட்டுட்டீங்க, இதை வந்து நான் கையில் எடுக்கிறேன், இருபத்தஞ்சு கோடி ரூபா பணத்தை எங்கே தான் போச்சு நம்ம கண்டுபிடிச்சே தீரணும். அதாவது பணம் போனது கூட பரவாயில்ல, ஆனால் துரோகிகளை வந்து நீங்கள் ஆபீஸில் வச்சிருந்துருக்கீங்களா, அப்படிப்பட்ட துரோகியை நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அபிஷேக்கோட ஃப்ரெண்டு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துறவும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா நேராக கௌதமோட வீட்டுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் அழைச்சிட்டு வராங்க. உடனே வந்து கௌதம் முன்னாடியே அவங்ககிட்ட வந்து விசாரிக்கும் போது அவங்க வந்து உண்மையை வந்து சொல்றதுக்காக வராங்க. அதில் எனக்கு மட்டும் சம்மந்தம் கிடையாது, எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு கௌத கௌதம் கிட்ட வந்து அபிஷேக்கோட ஃப்ரெண்டு சொல்லவும் அபிஷேக்கும் அவங்க மாமாவும் அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ அபிஷேக் கிட்ட வந்து அவங்க மாமா சொல்றாங்க, என்னடா போற பக்கம் பார்த்தாக்கி உன்னை காட்டி கொடுத்துருவான் போலுக்கு அப்படிங்கும்போது நீ கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டியா மாமா, நானே பயந்துகிட்டு இருக்கிறேன், அவன் என்னை காட்டி கொடுத்துருவான்னு சொல்லிட்டு நீ வேற வந்து என்னை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து பயத்தோட இருக்கவும் அப்ப அபிஷேக்கோட ஃப்ரெண்டு வந்து அவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கௌதம் சொல்றாங்க, சரி நான் உனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன், அந்த ரெண்டு நாள் டைமுக்குள்ள எனக்கு வந்து பணமும் வந்தாகணும், இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு உண்மையை எனக்கு வந்தாகணும், இன்ஸ்பெக்டர் அவனுக்கு வந்து ரெண்டு நாள் டைம் கொடுங்க அப்படிங்கவும் உடனே அவரும் சரி உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளேயும் நீ இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு உண்மையை சொல்லணும், அது மாதிரிக்கு பணத்தையும் வந்து கௌதம் சார்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடவும் உடனே வந்து அவரும் போயிருந்தாரு. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க வந்து சொல்றாங்க, இவனை ஃபாலோ பண்ணிட்டுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கான்ஸ்டபிள் சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே அடுத்தவங்க பார்த்தோம்னா அபிஷேக்கோட ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது அபிஷேக் வந்து அப்படியே பாவப்பட்ட மாதிரிக்கு வராங்க. உடனே வந்து அபிஷேக்குன்னு தெரியாம நீ என்னது என் பக்கத்துல வந்து நின்றுட்டு இருக்கிற, போ போன்னு சொல்லி விரட்டிட்டு இருக்கும்போது அப்ப அபிஷேக் சொல்றாங்க, டேய் நான் தானே வந்திருக்கிறேன், போலீஸ்காரங்க நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க, அதனாலதான் இந்த மாதிரிக்கு மாறு வேஷம் போட்டு வந்திருக்கிற அப்படிங்கவும் நீ ஏன் மாறு வேஷம் போட்டு வந்திருக்கிற, நான் வேற யாரோ நினைச்சிட்டேன், சரி நான் சொன்ன மாதிரிக்கு பணத்தை கொண்டு வந்துட்டே அப்படிங்கும்போது ஆமா பணத்தை கொண்டு வந்துட்டு அந்த பிடி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த பணத்தை பார்த்ததுமே அபிஷேக்கோட ஃப்ரெண்டு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா எனக்கு மூணு லட்ச ரூபா பணம் கொண்டு வந்திருக்கிற, எப்படி பார்த்தாலும் நாளைக்கு வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதனால நான் அந்த ஊரை விட்டு போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறேன், அப்படி மட்டும் என்னை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீயும் இதில் தேவையில்லாம மாட்ட வேண்டியது இருக்கும், அப்புறமா பணமும் போயிரும், நம்மளும் அதை அனுபவிக்க முடியாம போயிரும் அப்படின்னு சொல்லவும் சரி இப்போ நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு அபிஷேக் கேட்கும்போது அதான் இருபத்தஞ்சு கோடி ரூபா பணம் வச்சிருக்கிறேல்ல, அதுல பத்து பர்சன்ட் எனக்கு கொடுத்துரு, நான் இங்க இருந்து நான் வேற நாட்டுக்கு போயிருந்தேன் அப்படிங்கும்போது என்னது பத்து பர்சன்டா, அப்ப என்ன ரெண்டரை கோடி ரூபா பணம் கேட்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாடா என்ன இருந்தாலும் இருபத்தஞ்சு கோடி ரூபா பணத்தை அடிச்சிருக்கிறேல்ல, அதுல ஒரு ரெண்டரை கோடி எனக்கு கொடுத்தா என்னமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அபிஷேக் வந்து பாக்குறாங்க.
ஓஹோ இவ்வளோ ரூபா கேட்குறியா, சரி நானும் தாரேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க. அப்போ நாளைக்குள்ள எனக்கு இந்த பணத்தை கொடுத்துரு, நான் இங்கிருந்து நான் இந்த ஊரை விட்டே போயிருது அப்படிங்கவும், ஆ நானே உன்னை அனுப்பி வச்சிருந்தேன் அப்படின்னு அபிஷேக் சொல்லவும், என்னடா சொல்ற அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நானே ஒன்று வேற ஒரு நாட்டுக்கு உன்னை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு அபிஷேக் சொல்லவும் உடனே அவங்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து ஏதோ யோசனையோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கௌதம் வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்ன யோசனையோடு இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லைங்க அந்த பணத்தை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறேன், பணத்தை வந்து எடுத்தவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருக்கணும், அவனை கண்டுபிடிச்சு தீரணும் அப்படிங்கும்போது, இங்க பாரு மதுமிதா, ஆபீஸோட விஷயத்த வந்து ஆபீஸ்லயே விட்டுறணும், அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காத, ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கும்போது உடனே வந்து மதுமிதாவை சிரிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க அபிஷேக் வராங்க. உடனே வந்து மதுமிதாட்ட வந்து thanks சொல்றாங்க. எனக்கு எதுக்கு thanks சொல்ற அப்படிங்கும்போது, இல்ல நீ நீங்க எவ்வளவு பொறுப்பா நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா அவனை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது, அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு thanks சொல்லலாம்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி பரவாயில்ல, ஆனாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு மதுமிதா சொல்லவும் அபிஷேக்கும் சரி அண்ணி நீங்க சொல்றதை கேட்டு நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அபிஷேக் வந்துட்டு, எல்லாத்துக்கான நீ தானடி, உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்னை வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு விட்டுட்டே இல்ல, நீ எப்படி கண்டுபிடிச்சிருன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து ரூமை விட்டு வெளியே வந்துட்டு அவங்க மதுமிதா பத்தி திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் காலையில ஆனதுமே மதுமிதா எந்திக்கிறாங்க. சரி காஃபி எடுத்துட்டு வந்து அவர் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வரவும் அங்க பார்த்தோம்னா காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. உடனே டோரை திறந்து பாக்குறாங்க. அங்க இன்ஸ்பெக்டர் எல்லாமே நிக்கிறாங்க. என்ன சார் காலையிலேயே வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா கௌதம் சாரை நான் உடனே பார்க்கணும் அப்படிங்கவும், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மதுமிதா வந்து இந்த விஷயத்த சொல்லி உங்களை கூட்டிட்டு போறாங்க. அப்ப கௌதம் கேட்குறாங்க, என்ன சார் காலையிலேயே வந்திருக்கிறீங்க, அவன் உண்மையெல்லாம் சொல்லிட்டானா, கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் விஷயம் வந்து வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கௌதம் மதுமிதா எல்லாருமே கேட்குறாங்க. இல்ல அவன் இந்த மாதிரிக்கு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறான், அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஒய்ஃப் வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனாலதான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே யாருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சுது. அப்ப அபிஷேக் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அப்போ வந்து கௌதம் சொல்றாங்க, சரி நான் உடனே லாயரை பார்க்க போறேன் அப்படிங்கும்போது, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், நீங்க வீட்டிலேயே தான் இருந்து நீங்க பார்க்கணும், வெளியே போக முடியாது, ஏன்னா நாங்க உங்களை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பேரை எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கும்போது, இல்லைங்க அவர் தப்பு பண்ணல, ஆனா அவர் இந்த மாதிரிக்கு இருக்கிறதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஒய்ஃப் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கனால நாங்க வந்து இவர் மேல ஆக்ஷன் எடுத்தாலும் தீருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவருக்கு மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா இவர் அரெஸ்ட் கூட நாங்க பண்ணுவோம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே பாட்டி வந்து மதுமிதா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அபிஷேக்கோட மாமாவும் மதுமிதாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கு காரணம் இவ தான், பணம் போனா கூட சமாளிச்சிடலாம், ஆனா கௌதமுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்றதுக்கு, மதுமிதா இந்த பிரச்சனையை நீ பேசாம விட்டுருக்கலாம், உன்னாலதான் இப்ப இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை போட்டு பாட்டி திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படிதான் எடுத்துட்டு போறாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணமான அபிஷேக்கை வந்து அவங்க மதுமிதாவும் கௌதமும் கண்டுபிடிப்பாங்களா, அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.